ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கான ஆலில் வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிஎஸ் த்ரீயில் வந்து ரீசெண்டாக நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போடுறதில்ல, அது சம்மந்தமான வீடியோஸ் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் த்ரீ கன்சோல் யூஸ் பண்ணுறவங்க மேக்ஸிமம் வந்து நான் ஹென்னை எனபிள் பண்ணாலுமே எனக்கு வந்து கேம் ஃப்ரீஸ் ஆகுது, கேம் வந்து எனக்கு பிளாக் ஸ்க்ரீன் வருது, அதே சமயம் என்னோட கன்சோல் ரீசெட் ஆகிற மாதிரி அடிக்கடி ஆஃப் ஆகி ரீஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இப்போ அந்த ரெட் லைட் வந்து எனக்கு பிளிங்க் ஆகிட்டே இருக்குது, க்ரீன் லைட் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரவரியாக மட்டும்தான் நிற்கிது, பெர்மனெண்ட்டாக என்னால் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் லைட்டை ஆன் பண்ண முடியலன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. அது சம்மந்தமான வீடியோஸ் தான். ஆல்ரெடி நம்ம சேனல்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கவங்களும் புதுசாக வந்திருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸும் மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் போட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம், இங்கே ஹென்னை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஹென்னுன்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செப்பரேட்டாக ஆன் பண்ணி நீங்கள் அதை வந்து இன்ஸ்டால் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் ஜெயில் பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கன்சோலை அந்த ஜெயில் பிரேக் பண்ண வெர்ஷன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஹென்னும் இன்ஸ்டால் ஆகும். நீங்கள் வந்து தனியாக ஹென்னை இன்ஸ்டால் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டைம் ஜெயில் பிரேக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ப்ரௌசரில் போய்ட்டு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா இது வந்து ஈஸியான மெத்தேடு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹென்னை வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எனபிள் பண்ணாமையே வந்து கேம் ஓப்பன் பண்ணுறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணோடனே கண்டிப்பாக பிளாக் ஸ்க்ரீன் வரும், இல்லைன்னா கேம் வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். சில கேம் ஓப்பனே ஆகாது. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கன்சோலே ஆட்டோமேட்டிக்காக ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஹென்னுன்றது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து உங்களோட இப்போ ஒரு டோர் போட்டு ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு கீ வேணும்ல, அந்த மாதிரி தான் இதுக்கு வந்து ஒரு அந்த கன்சோலில் இருக்கக்கூடிய கேம்ஸை சுற்றி ஒரு கீ மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹென்னு. அந்த ஹென்னை நம்ம வந்து எனபிள் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா அந்த கீ வந்து அன்ஃப்ரீஸ் ஆகும். அப்படின்றப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேம் வந்து ஈஸியாக ஓப்பன் ஆகி உள்ளே ப்ளே ஆகும். அப்படியுமே சில இடத்துல பிளாக் ஸ்க்ரீன் வருது அப்படின்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேம் அப்டேட் கொடுக்கணும். கேம் அப்டேட் அப்படின்னா உங்களோட இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு மெயின் சாஃப்ட்வேர் இருக்கும், அதாவது சோனியோட சிஸ்டம் சாஃப்ட்வேர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்கில் இருக்கும் அப்டேட்டு, அதை ஆஃபில் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் மேனுவலாக பண்ணால் தான் அப்டேட் ஆகும். அப்படின்றப்ப அதை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேனுவலாக தான் பண்ணணும். அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சிஸ்டமில் இருக்கக்கூடிய கேம்ஸை அப்டேட் கொடுங்க. அப்டேட் கொடுத்தீங்க அப்படின்னா சப்போஸ் வெர்ஷன் ஏதாவது அப்டேட்டில் இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பிளாக் ஸ்க்ரீன் வர்றது இந்த ஃப்ரீஸ்லாம் தடுக்கும். இது ரெண்டாவது மெத்தடு. மூணாவது மெத்தடுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மல்டிமேனை வந்து மறந்துடுறீங்க. மல்டிமேன்றது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு இதில் ஒரு கோர் மாதிரி, அதோட ஹார்ட் மாதிரி மல்டிமேனுன்றது. மல்டிமேனை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டு கேமை நீங்கள் ஏன் அதில் போய் லோட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கேமை உள்ளே போயிட்டு லோட் கொடுத்தா மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா மல்டிமேனில் ஏதாவது எரர் இருந்தாலுமே ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து ரெட்டிஃபை பண்ணி உங்களோட சிஸ்டமில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேருக்கு தகுந்த மாதிரி கேமை லோட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். டேரெக்டாக உங்களோட ஹென் பேஜுக்கு தான் அந்த லோடு வரும். அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணாலே உள்ளே போகும். ஏன்னா நீங்கள் நம்ம பண்ணுற பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து நம்ம ஹெ மல்டிமேன் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா கொஞ்சம் லேட் ஆகுது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்றதுனால நம்ம எல்லாமே ஹென்னுலேயே வந்து எனபிள் பண்ணிட்டு விளாடணும்னு நினைக்கிறோம். அது ஒரு சில கேமுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹென்னுன்றது.
ஹென்னு மல்டிமென் ரெண்டுமே வந்து மஸ்ட்டு தேவையான சாஃப்ட்வேரு. ஹென்னு மூலிமா ஒரு சில கேம்ஸ் வந்து ஆக்டிவ் ஆகும். மல்டிமெனில் தான் முக்கால்வாசி கேம்ஸுமே ஆக்டிவ் ஆகும். ஏன்னா உங்களுக்கு மல்டிமென் தான் கண்ட்ரோல் பேனல் மாதிரி உள்ளே போயிட்டு உங்களால் எல்லா விதமான செட்டிங்ஸையுமே அப்கிரேட் பண்ணிக்க முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மல்டிமெனுக்குள்ளே போய் ஓப்பன் கொடுங்க. அப்போ தான் உங்களோட கேம் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே ஸ்ட்ரகிள் இல்லாமல் ஈஸியாக ப்ளே ஆகும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணும்போது இந்த செவன் ஜி ஃபைலாக தான் டவுன்லோட் பண்ண சொல்லுவேன். அதாவது செவன் டாட் இசட்னு போட்டிருக்கும். இது மூலிமா நீங்கள் டவுன்லோட் பண்ணுறனால அந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு உங்களோட என்டிஎஃப்எஸ் ஃபார்மேட் மூலிமா, அதாவது என்டிஎஃப்எஸ் ஃபார்மேட் பண்ண பென்ட்ரைவ் மூலியமாகவும் இல்லைனா ஃபேட் தேர்ட்டி டூ ஃபார்மேட் பண்ண பென்ட்ரைவ் மூலியமாகவும் ஈஸியாகவே காப்பி பண்ண முடியும். ஃபேட் தேர்ட்டி டூன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா என்ன ஃபோர் ஜிபிக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபைல்ஸ் மட்டும் தான் ஏற்ற முடியும். பட் அதே என்டிஎஃப்எஸ் மூலிமா காப்பி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் பத்து ஜிபி பதினஞ்சு ஜிபி மேலே இருக்கக்கூடிய ஃபைல்ஸை கூட தாராளமாக உங்களால் காப்பி பண்ணிக்க முடியும். ஏன்னா இது ரெண்டு மெத்தேடு தான் கேம்ஸை காப்பி பண்ணுறதுக்கான மெத்தேடு. ஓல்டு கேம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஆன்லைன்லலாம் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஜி ஃபைலாகவும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஃபைலாகவும் தான் கிடைக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோல்டர் ஃபைலாக நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கம்பல்சரியாக நீங்கள் ஒரு ஷாப்பில் ஏற்றும் போதே அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் மொத்தமாக காப்பி பண்ணி கொடுப்பாங்க. கேம்ஸ் வந்து ஆன்லைனில் அந்த மாதிரி சாஃப்ட்வேர்லாம் கிடைக்காது. மேக்ஸிமம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஃபைலாகவும் செவன் ஜி ஃபைலாகவும் தான் கிடைக்கும். பட் அவங்க வந்து கேம்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல வந்து அமௌண்ட்டு கொடுத்து பே பண்ணி மொத்தமாக ஒரு ஹார்ட் டிஸ்கில் லோட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா இடத்துலையுமே காப்பி பண்ணி தராங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஆப்ஷனை ஷாப்லேயே ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஓரியன்ட் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடையில் ட்ரை பண்ணிங்கன்னா அவங்க சேஃபாக முடிச்சு கொடுத்துருவாங்க. அந்த ப்ராப்ளம் ஆனாலும் அவங்க ரெட்டிஃபை பண்ணிடுவாங்க. பட் அதே நம்ம வீட்டில் பண்ணும்போது ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா கொண்டு போய் நம்ம வாங்கின ரேட்டுக்கே கொடுத்தோம்னாலும் வாங்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டை குறைச்சிடுவாங்க. எப்பயுமே ஷாப்பில் வாங்குறப்ப ஒரு அமௌண்ட்டு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்து இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கன்சோலை வாங்குங்க. செகண்ட் ஹேண்ட் கன்சோல் வாங்கினாலே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேம்ஸுக்கு அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. கேம் விளாட்ற கன்சோலுக்கு மட்டும் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே தப்பு. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்சோல் வாங்குறப்ப நல்லா யூஸ் ஆகுதா, அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹெவி யூஸ் பண்ணாமல் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. இதுதான் மெயினாக நம்ம வாங்கக்கூடிய கான்செப்டே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போயிட்டோம் பாருங்கள். இப்போ கேம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீஸ் ஆகிறதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். முக்கால்வாசி பேர் மல்டிமேனுக்குள்ளே போய் லோட் கொடுங்க. லோட் கொடுக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கேமோட சாஃப்ட்வேர் எந்த இடத்துலையுமே வந்து இந்த ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணாமல் ஸ்மூத்தாக ரன் ஆகும். என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டேரெக்டாக வந்து ஹென்னை எனபிள் பண்ணிவிட்டு நம்ம லோட் கொடுக்கும்போது ஒரு சில கேம் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக ஓப்பன் ஆகிடும். அதே நம்ம மல்டிமேனுக்குள்ளே போய் ஓப்பன் கொடுக்கும்போது அது வந்து ஒரு டிஸ்க் மூலிமா, அதாவது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு கேமோட ஃபோல்டர் ஓப்பன் ஆகி உள்ளே இருக்க கேம் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்து கேமை ஓப்பன் லோட் கொடுக்கறதுக்கு. ஓகேங்களா? ஜஸ்ட்டு நீங்கள் எக்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். என் பேஜில் வர கேமை வந்து நீங்கள் டேரெக்டாக ஓப்பன் பண்ணும்போது மல்டிமேனில் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனை இருந்தாலுமே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களுக்கு கேமை லோட் கொடுக்கும்போதே சரி பண்ணிவிடும். அப்படின்றப்ப மல்டிமேனில் போய் கொடுத்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல வந்து ஃப்ரீஸ் இருக்குது, எந்த இடத்துல பிளாக் ஸ்க்ரீன் இருக்குது, எல்லாத்தையுமே வந்து மேக்ஸிமம் அனலைஸ் பண்ணிவிடும். ஓகேங்களா? அது இல்லை, அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு மல்டிமெனில் லோட் கொடுக்குறப்பே உங்களுக்கு வந்து எரர் காமிக்கும். இல்லை அப்படின்னா கேம் நல்லா இருக்குது, எந்த இடத்துலையுமே பிரச்சனை இல்லை அப்படின்னா மல்டிமெனில் லோட் கொடுக்குறப்பயே ஆட்டோமேட்டிக்காக வந்து லோடு முடிஞ்சு ஹென் பேஜுக்கு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹென் வந்து எனபிள் பண்ணதுக்கு பின்னாடி செய்யக்கூடிய விஷயங்கள். ஹென்னுன்றது மஸ்ட்டு தான். ஓகேங்களா? ஹென்னுன்றது ஒரு ஸ்டார்டிங் பேஜ் மாதிரி, எல்லாத்துக்கும் சொன்ன மாதிரி ஒரு கீ மாதிரி. அந்த கீயை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கையில் எடுத்துக்கிற மாதிரி, அதாவது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஹென்னு தனியாக மல்டிமென் தனியாலாம் நீங்கள் நினச்சிக்க கூடாது. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், ரெண்டுமே ஒரே நேரத்தில் ஆக்டிவாக தான் இருக்கணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹென்னு வந்து மட்டும் இருந்தாலே போதுமே, நான் கேம் ஓப்பன் பண்ண முடியுதுன்னு யூஸ் பண்ணுறீங்க. ஹென்னை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்மளால் கேம்ஸை அக்சஸ் பண்ண முடியாது. அப்படியே அக்சஸ் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு கோர் மாதிரி, அதாவது ஒரு ஹார்ட் மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் தேவைப்படும். மல்டிமேன் மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், மல்டிமேன் மாதிரி ஒரு சில சாஃப்ட்வேர்ஸும் இருக்குது. பட் மல்டிமேன் தான் என்ன கேட்டால் பெஸ்ட்டு. இப்போதைக்கு மல்டிமேன் தான் பார்த்தீங்கன்னா பிஎஸ் த்ரீக்கு நல்லாவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து கேம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லோட் கொடுக்கறது, சேஃபாக லோட் கொடுக்குன்றது தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. என்னோட சஜஷன் மல்டிமேனுக்குள்ளே போய் லோட் கொடுக்குன்றது மட்டும்தான். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே உங்களுக்கு எந்த ஸ்ட்ரகிள்ஸுமே ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. பிஎஸ் த்ரீ யூசர்ஸ்க்கு இது வந்து ரொம்பவே பெரிய விஷயமா இருக்கும், அதாவது ரொம்பவே பெரிய யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற அடுத்த டெக் வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.